மட்டக்களப்பு புகையிரத நிலைய விடுதி பகுதியில் பாரிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த மாநகர சபையினர்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு புகையிரத நிலையத்தின் விடுதி பகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை திடீரென தீ பற்றியதை அடுத்து அங்குள்ள பனைமரங்கள் உள்ளிட்ட மரங்கள் தீயில் எரிந்ததுடன் மட்டக்களப்பு மாநகர சபை தீயணைப்பு படையினர், குருக்கள் மடம் இராணுவத்தினர் உள்ளிட்டோர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். குறித்த பகுதியில் சம்பவ தினமான இன்று பகல் 12 மணியளவில் அந்த பகுதியில் உள்ள புத்தரைகளில் தீ பரவத் தொடங்கியதுடன் பனை மரங்கள் மற்றும் ஏனைய மரங்களிலும் புகையிரத என்ஜின் திருப்பும் பகுதி மற்றும் புகையிரத எரிபொருள் தாங்கி வைக்கப்பட்டிருக்கும் பகுதி நோக்கி தீ பரவத் தொடங்கியது. இதனையடுத்து மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள், தீயணைப்பு படையினர் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து சுமார் 2 மணித்தியால போராட்டத்திற்கு மத்தியில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
வைக்கிறாங்க. பற்ற வச்சு அது அந்த காரணமாக தான் இதில் நெருப்பு பிடிச்சது. மற்ற என்ன சொன்னால், அவங்க பற்ற வச்சவங்க வந்து அதை ஆரம்பத்திலேயே அந்த தீயை நூற்றிருக்கலாம், அதை நூக்கல. அப்போ நாங்கள் ரயில்வே இந்த பெட்ரோலியம் இருந்து தான் நாங்கள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் இந்த கொஞ்சம் பாருங்கள் எப்படி காடை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. இதை அவங்களோட ஊழியர்களை போட்டு இதை கிளியர் பண்ணணும். மற்றது பெட்ரோலியத்தில் உதவியோடு தான் இந்த காடு தீயணைப்பு நாங்கள் செஞ்சாங்க. மற்றது ஃபயர் வெஹிக்கிள், மானச ஃபயர் வெஹிக்கிள் அவங்களும் எங்களுக்கு உரிய ஹெல்ப்பை பண்ணாங்க. மற்றது பாருங்கள், இன்னும் இது பற்றி கொண்டு இருக்கு. இதை அணைக்கிறதுக்கு அவங்களோட ஊழியர்கள் ஒருவரும் இல்லை. எங்களுக்கு எங்களோட பெட்ரோலிய எங்களோட வளத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மற்ற வளத்தை பாதுகாக்கலாம். அதெல்லாம் இப்போ எங்களோட பாதுகாப்பு நாங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒரு குறுகிய அளவு தான் தண்ணியும் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஆற்றுக்கு போகணும் தண்ணி எடுக்கிறதுக்கு. இங்கேருந்து 54 கோஸ் போடணும். 50 அடி கோஸ் 54 போட்டு தான் நாங்கள் ஆற்றுலேருந்து தண்ணி எடுக்கணும். அப்போ எங்களுக்கு எங்களோட வளத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ எங்களோட தண்ணியை ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறோம். ஏழுமான அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிக்கோம் ரயில்வேக்கு. இப்போ பாருங்கள், அந்த துண்டு பற்றி கொண்டு இருக்குது. இன்னும் ரயில்வே வந்து ஒரு தரம் என்னென்னு
11, 12:30, 11, 11 மணி போல. ராத்திரி மணி.
ஓன் ஜூஸ் அடிக்கிற டேங்க் இது, அவங்களோட டீசல் டேங்க் இது, அவங்களோட என்ஜினுக்கு அடிக்கிறது. இப்போ இது இந்த டீசல் டேங்க் பற்றி இருந்ததுன்னு சொன்னால் இவங்களோட ஜாட் ஃபுல்லாக அப்படியே இப்போவும் பத்தும் அவங்களோட.
இந்த யார்ட் பத்துனா அப்படியே ஃபுல்லா பத்து.
ஃபுல்லாக பற்றி விடும். மற்ற இங்கே பாருங்க, இவங்களோட சீமெண்ட் ஃபேக்டரி வந்து இருக்குது, இறங்கிருக்கு. அது கூட அவங்களால இப்ப அந்த லொரி கூட அவங்க அங்கிருந்து வெளியேற்ற கூட இல்லை.
அந்த லொரியில வேலை செய்யறாங்க கூட ஒரு
அவங்க ஹேலஸ் ஒரு தரம் வெளியேற்றல, அப்படி அப்படி அடிக்குது. இப்ப பாருங்க, ஒரு அரை மணி நேரம் இங்கே பிடிச்சாலும் அவங்க விட்டு தோடுற மாதிரி தான் இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக நூக்குறதுக்குரிய ஏற்பாடு ஒன்று.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.